அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். முன்னொரு காலத்தில் அமெரிக்கா கண்டத்தில் பழங்குடி மக்களாகிய செவ்விந்தியர்கள் மலைகளிலும் காடுகளிலும் பல குழுக்களாக பிரிந்து வாழ்ந்து வந்தனர். ஐரோப்பியர் அங்கு குடியேறின போது முதலில் அவர்களை செவ்விந்தியர்கள் கடுமையாக எதிர்த்து போராடினார்கள். ஆனாலும் பின் நாட்களில் அவர்களோடு சமாதான உடன்படிக்கை செய்து கொண்டு அவர்களோடு வியாபாரம் கூட செய்கிற அளவிற்கு செவ்விந்தியர்கள் வாழத் தொடங்கினர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் செவ்விந்திய கிராமத்திற்கு கிறிஸ்துவ ஊழியர் ஒருவர் முதல் தடவையாக சென்று அங்கிருக்கிற மக்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் அன்பை குறித்து சுவிசேஷம் அறிவித்து வந்தார். ஆனால் அந்த மக்களோ ஒரு விதமான கலக்கமான சூழ்நிலையில் இருப்பதை கண்டார். அவர்களிடத்தில் அவர் பேசினார். ஏன் எல்லோரும் கலக்கமாகவே இருக்கிறீர்கள்? ஏன் பயந்து போய் இருக்கிறீர்கள்? ஏதாவது முக்கியமான காரணமா என்று சொல்லி கேட்டார். அவர்கள் அவரிடத்தில் சில காரணங்களை சொல்ல ஆரம்பித்தார்கள். அதாவது, அவர்கள் வாழும் மலை பகுதியின் அடிவாரத்தில் இரண்டு மலைகளுக்கு நடுவில் இருட்டான பள்ளத்தாக்கு ஒன்று உள்ளதாகவும், அங்கு செங்குத்தான இரு மலைச்சாரல்களின் நடுவில் ஒரு ஆறு ஓடுவதாகவும், அங்கிருந்து அடிக்கடி பயங்கரமான சத்தங்கள் கேட்பதாகவும், சில நேரம் மனிதர்கள் அலறுகிற சத்தமும் சில நேரம் மிருகங்கள் அலறுகிற சத்தமும் கேட்கிறதாகவும் அவர்கள் சொல்லி கொண்டார்கள். இவையெல்லாம் அங்கு இருக்கும் ஒரு அசுத்த ஆவியோ அல்லது தீ ஆவிகளோ செய்கிறது என்று சொல்லி அவர்கள் மனம் கலங்கி பேசினார்கள். அங்கே ஒரு பெரிய பேய் இருப்பதாகவும் நம்பினார்கள். இதை கேட்ட அந்த ஊழியர் மறுநாள் காலையில் அங்கு சென்று என்ன நடக்கிறது என்று பார்த்து வருவதாக சொல்லிவிட்டு போனார். செவ்விந்தியரின் தலைவன் அவரை அங்கு போக வேண்டாம் என்று எவ்வளவோ தடுத்து பார்த்தான். ஆனாலும் அவர் அதை கேட்ட பாடில்லை. தைரியமாக புறப்பட்டு போனார். அந்த செவ்விந்தியர்களோ அவர் எங்கே செத்து விடுவாரோ என்று சொல்லி அவருக்காக மனக்கலக்கத்தோடு காத்திருந்தார்கள். ஆனாலும் அவர் மிகுந்த தைரியத்தோடு அங்கே உள்ள புறப்பட்டு போனார். அந்த ஊழியக்காரர் அந்த மலைகளுக்கு நடுவே சென்றபோது நல்லதொரு பாதை அங்கே செல்வதைக் கண்டு ஆச்சரியப்பட்டார். சிறிது தூரம் சென்றதும் அப்பாதை இரண்டாக பிரிவதைக் கண்டார். ஒரு பாதை தான் முன்பு வந்த பாதையைப் போலவே சற்று விசாலமாகவும், மற்றொன்று மிகவும் குறுகினதாகவும் பல கற்களும் பாறைகளும் நிறைந்ததாகவும் இருக்க கண்டார்.
ஆற்றின் அக்கறையில் பாதை காணப்படவில்லை. ஆகவே அவர் தொடர்ந்து செல்லாமல் அங்கே கிடந்த ஒரு பெரும் மரக்கிளையை தூக்கி ஆற்றின் கரையில் உள்ள மணலின் மீது தூக்கி எறிந்தார். உடனே அந்த மரக்கிளை மடமடவென்று அந்த மணலுக்குள் யாரோ அந்த கிளையை பிடித்து இழுப்பது போல வேகமாய் மண்ணுக்குள் சென்று புதைந்து விட்டது. மனிதரும் மிருகங்களும் கூச்சலிடும் பயங்கர சத்தம் எதனாலே உண்டாகிறது என்பதை அவர் கண்டுபிடித்தார். அது புதை மணலாக இருந்தது. இதற்குள்ளே தவறுதலாய் கால் வைத்தவர்கள் உள்ளே சென்று செத்து விடுகிறதை உணர்ந்து கொண்டார். உடனே அந்த பாதை ஆபத்தென்று உணர்ந்து மற்றொரு குறுகின பாதையாகிய இன்னொரு பாதைக்குள் நடக்க ஆரம்பித்தார். அங்கே பாறைகளும் கல்லுகளும் இருந்தது. இருந்தாலும் அதன் மேல் நடக்க நடக்க அது ஒரு புதிய பாதையை காண்பித்தது. கொஞ்ச தூரம் சென்ற பிறகு ஆற்றை கடந்து அக்கறைக்கு செல்லும் வழியை அதனால்தான் உண்டாக்கி இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டார். உடனே அவர் செவ்விந்தியர் கிராமத்துக்கு விரைந்து சென்றார். எல்லாவற்றையும் அவர்களுக்கு தெளிவாக எடுத்து கூறினார். அவர் சொன்னார், அங்கே ஒரு குறுகலான வழி இருக்கிறது, அதுவே ஆற்றை கடக்கும் வழி. அதில் கற்பாறைகளும் அதில் மண்களும் இருக்கிறது என்பதை குறித்து கவலைப்பட வேண்டாம். அதுவே ஆற்றை கடக்கும் சரியான வழி என்று சொன்னார். புதிய ஏற்பாட்டையும் எடுத்து மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் ஏழாம் அதிகாரத்தில் பதிமூன்று பதினான்காம் வசனங்களை வாசித்து காட்டினார். கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாயிருக்கிறது. அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாயிருக்கிறது. அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். இயேசு சுவாமி அந்த வழியைத்தான் உங்களுக்கு வைத்திருக்கிறார் என்று சொன்னார். பிரியமானவர்களே, இதை கேட்கிற நாமும் புரிந்து கொள்ள வேண்டியது இதுதான். பாவத்திற்கும் சாபத்தை தேடிக்கொள்ளுகிற விஷயங்களுக்கும் வழி விசாலமாகத்தான் இருக்கும். எங்கு சென்றாலும் பாதைகள் திறந்தது போல இருக்கும். நன்மை செய்வதற்கும் பரிசுத்தமாய் வாழ்வதற்கும் அதிக பிரச்சனைகள் ஏற்படும். ஆனாலும் அந்த குறுகின வாசலே நம்மை பரலோகத்துக்கு கொண்டு செல்லும் என்பதை மறந்து விடாதீர்கள். இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிப்போம். பரலோக ராஜ்யத்துக்கு போய் அங்கே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சந்தித்து மனமகிழ்ச்சியுடன் வாழ்வோம். ஆயத்தமாயிருங்கள். God bless you.